ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு vintage கிளாக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கிளாக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெசிஃபிக்காக இருக்குது.
இந்த கிளாக் பார்த்தீங்கன்னா 1980 காலகட்டங்களில் வந்திருக்கு.
Make by India. இது இன்னும் ஒரு ஃபியூச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த கிளாக்கு நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஏன்னா அப்போ பயன்படுத்தப்பட்ட மெக்கானிசம் இன்னமும் நல்லபடியான பராமரிப்பில் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இந்த கிளாக்கை பற்றி சொல்லணும்னா இந்த கிளாக் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் கீ. இந்த கீயை வந்து நம்ம ஃபுல் பண்ணி விட்டோம்னா இந்த கீ வந்து 24 மணி நேரமும் கண்டினியூவாக ஓடிட்டுருக்கும். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இதில் கிளாக்கும் வச்சுருக்காங்க. இந்த கிளாக்கான கீயும் இருக்குது. இந்த கிளாக் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு நாளைக்கு 2 டைம் அடிக்கும். இன்கேஸ் நம்ம ஒரு 5 o'clock set பண்ணுறோம்னா காலையில் 5 o'clock அடிக்கும், ஈவினிங் 5 o'clock அடிக்கும். அதுக்கு தனியாக கீ இதில் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு டைம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த கிளாக்கில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டைம் பார்த்துக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு அலாரம் செட் பண்ணக்கூடியதுக்கான மிஷினரி கொடுத்துருக்காங்க. அதோட முள் தான் இது சின்னதாக இருக்கிறது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா செகண்டுக்கான முள் கொடுத்துருக்காங்க. நம்ம செகண்ட் ஓடுறதுக்கான முள்ளையும் பார்த்துக்கலாம். இதில் இன்னொரு ஃபெசிலிட்டி என்னென்னு கொடுத்துருப்பாங்க, நைட் டைமில் நம்ம டைமை பார்க்கணுன்றதுக்கோசம் இதில் அலர்ஜன் கொடுத்துருக்காங்க. அதனால நைட் டைமில் இதோட முள்ளுலேயும் சரி, இதோட டைமிங் பேக் சைட்லேயும் சரி இதில் அலர்ஜன் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு பிரைட்னஸாக தெரியும். நைட் டைம்லேயும் இதில் வந்து நம்ம டைமு அக்யூரேட்டாக பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிளாக்கு நம்ம போக போக யூஸ் ஆகும்போது அதோட வீல் மெக்கானிசம் கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சிடுச்சுன்னா இதை டைம் அக்யூரேட்டாக காமிக்கணுன்றதுக்கோசம் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் சிம்பிள் கொடுத்து ஒரு முள் கொடுத்துருப்பாங்க. இந்த முள்ளை வந்து நம்ம டைமு கம்மியாக ஓடுற மாதிரி இருந்துச்சுன்னா இதை ப்ளஸ் சைடும், அதிகமாக ஓடுற மாதிரி இருந்துச்சுன்னா மைனஸ் சைடும் இந்த முள்ளை வந்து அட்ஜஸ்ட் பண்ணோன்னா நம்ம டைம் வந்து அக்யூரேட்டாக இதில் வந்து நம்ம கால்குலேஷன் பண்ணிக்கலாம். இதில் வந்து 4 கீஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அலாரத்துக்கானது. அலாரம் நம்ம எந்த டைம் செட் பண்ணணுமோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை அதில் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் கீ. இது வந்து பார்த்தீங்கன்னா டைம் அட்ஜஸ்ட்மெண்ட். டைம் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறது இல்லை கரெக்டான டைம் ஃபிக்ஸ் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கீ பார்த்தீங்கன்னா அலாரம் பண்ணுறதுக்கு. இந்த அலாரத்துக்கான கீ இது. இதை நம்ம ஒரு டைம் ஃபுல் பண்ணி விட்டோம்னா அலாரத்தை ஆஃப் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்காக கீ ஃபுல்லாக டவுன் ஆகிடுச்சுன்னா அலாரம் நமக்கு அதுக்கப்புறம் அடிக்காது. மறுபடியும் கீ கொடுக்கும்போது அடிக்கும். இன்கேஸ் உங்களுக்கு அலாரம் தேவைப்படலைன்னா இந்த கீயை நீங்கள் ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அலாரம் அடிக்காது. உங்களுக்கு அலாரம் வேணும்னா மட்டும் நீங்கள் அந்த கீயை கொடு. அடுத்ததாக இருக்கிற இந்த கீ பார்த்தீங்கன்னா இதுதான் டைமுக்கான கீ, 24 ஹவர்ஸ் கீ. இந்த கீயை நம்ம ஒன்ஸ் ஃபில் பண்ணி விட்டுட்டோம்னா 24 ஹவர்ஸ் இந்த டைம் கிளாக் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான கிளாக்கை 1920 காலகட்டங்களில் பயன்படுத்தியிருக்காங்கன்னும் போது நம்ம ரொம்பவே பெருமைப்படணும். அது மட்டும் இல்லாமல் இது இந்தியன் மேக்குன்னும் போது யோசிச்சு பாருங்கள், நம்ம முன்னோர்கள் எந்த மாதிரியான அறிவு கூர்மை இருந்திருந்தால் இது போல் ஒரு கிளாக்கை அதுவும் சின்ன சின்ன மெக்கானிசத்தை கொண்டு ரெடி பண்ணியிருப்பாங்கன்றதை பாருங்கள். இப்போ உள்ள என்னதான் டிஜிட்டல் கிளாக் ரொம்ப சின்னதாக கண்டுபிடிச்சிருந்தாலும் இதுக்கு ஈடு இணை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது.
இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.